This video sponsored by eduquest. இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான நாலேஜ் வந்து நிறைய பேர்த்திட்ட வந்து இருக்கிறதில்ல. ஸோ அதனால் நம்ம eduquest digital marketing master classes மூலமாக நமக்கு மார்க்கெட்டிங் கிளாஸஸ் வந்து சொல்லித்தராங்க. அதாவது நம்ம எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் அதை வாட்ஸ்அப் பிஸ்னஸ் மூலியமாகவோ, இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ, யூடியூப் மூலியமாகவோ அதை நம்ம வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயில்ஸாக வந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மார்க்கெட்டிங் கிளாஸஸை நம்ம வெளியில் போய் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் 50,000, 40,000, 30,000 அப்படின்னு சொல்லி செலவாகும். ஸோ நம்ம எஜுக்வெஸ்ட்டில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் சொல்லித்தராங்க. நம்ம பிஸ்னஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் White Lotus நண்பர்களே. டுடே நாம் டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக வரக்கூடிய சில நூல்களோட தொகுப்புகளை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் ஒரு நூலில் இருக்கக்கூடிய அதிகாரம் எத்தனை, பாடல்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேள்வி வரும். ஸோ அதனால் சில நூல்களோட தொகுப்புகள் வந்து நம்ம அங்கே பார்க்கலாம். தமிழின் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். அதில் 3 அதிகாரம், 27 இயல்கள், 16 10 நூற்பாக்கள் வந்து காணப்படுது. தமிழரின் வாழ்வியல் இலக்கணம்னு சொல்லக்கூடிய வள்ளுவம், அதாவது திருக்குறளில் 3 பால்கள், 133 அதிகாரம், 9 இயல்கள், 1330 குறட்பாக்கள் வந்து காணப்படுது. சிலப்பதிகாரத்தில் 3 காண்டம், 30 காதைகள், 5001 வரிகள் வந்து காணப்படுது. பாடல்கள் கிடையாது, வரிகள். அது மாதிரி மணிமேகலையில் 30 காதைகள், 4755 வரிகள் காணப்படுது.
சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், சிலப்பதிகாரத்தில் 5001 வரிகள், மணிமேகலையில் 5000க்கு 250 வரிகள் கம்மியாக இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சின்ன கெஸ்ஸிங்கில் வச்சுக்கலாம். இப்போது அடுத்து சீவக சிந்தாமணி 13 இளம்பகங்கள், 31 45 பாடல்கள் வந்து காணப்படுது. பெரிய புராணத்தில் 2 காண்டம், 13 சருக்கங்கள், 4286 பாடல்கள் வந்து காணப்படுது. கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள், 118 பாடல்கள், 10,589 பாடல்கள், மன்னிக்கவும், 118 படலங்கள், 10,589 பாடல்கள் வந்து இருக்குது. நல்லாப்பிள்ளை பாரதம்னு சொல்கிறாங்க. அதில் 18 பருவங்கள், 11,000 பாடல்கள் வந்து காணப்படுது. அடுத்தது கந்தபுராணம். கந்தபுராணத்தில் 6 காண்டம், 135 படலம், 10,345 பாடல்கள் வந்து காணப்படுது. திருவிளையாடல் புராணம், அதில் 3 காண்டம், 3363 பாடல்கள் காணப்படுது. தேம்பாவணியில் 3 காண்டம், 36 படலங்கள், 3615 பாடல்கள் வந்து காணப்படுது. சீறாப்புராணம் 3 காண்டம், 92 படலங்கள், 5027 பாடல்கள் வந்து காணப்படுது. இரட்சணிய யாத்திரிகம் 5 பருவங்கள், 47 படலங்கள், 3776 பாடல்கள் வந்து காணப்படுது. இராவண காவியம் அதில் 5 காண்டம், 57 படலங்கள், 3100 விருத்தங்கள் வந்து காணப்படுது. இயேசு காவியம் 5 பாகம் இருக்குது, 149 அதிகாரம் இருக்குது, 810 விருத்தங்கள் வந்து காணப்படுது. 2346 அகவலடிகளும் கொண்டது. ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா படிங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள்.